மைசூரில் நடைபெற்ற 27வது தேசிய அளவிலான சிட்டோரியா கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் மற்றும் வெள்ளி பதக்கம் பெற்றதுடன் சிங்கப்பூரில் வரும் டிசம்பர் மாதம் நடைபெற உள்ள சர்வதேச கராத்தே போட்டிக்கு தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. கர்நாடக மாநிலம் மைசூரில் வைத்து கடந்த 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் 27வது சிட்டோரியா கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து 20 மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் தூத்துக்குடி மாவட்டம் மாஸ்டர் ஆர்கே பள்ளி சார்பில் 15 மாணவர்கள் பங்கேற்றனர். போட்டிகள் கட்டா மற்றும் சண்டைக்குழு பிரிவு போட்டி என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இதில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய பதக்கங்களை பெற்று சாதனை படைத்தனர். இதில் நான்காம் வகுப்பு படிக்கும் மகரிஷி என்ற 8 வயது மாணவன் இரண்டு வெள்ளிப் பதக்கம் மற்றும் ஒரு தங்கப் பதக்கம் பெற்று வருகின்ற டிசம்பர் மாதம் சிங்கப்பூரில் நடைபெறும் சர்வதேச அளவிலான சிட்டோரியா கராத்தே போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். இந்த சாதனைகள் படைத்து ரயில் மூலம் தூத்துக்குடியில் ரயில் நிலையத்திற்கு வந்த மாணவ மாணவியர் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாதனை மாணவர்களை ஏராளமானோர் பாராட்டினர்.
நான் மைசூரில் நடந்த நேஷ்னல் லெவல் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு என் கேட்டகரியில் மொத்தமாக 60 பேருக்கு மேலே வந்தாங்க. நான் கட்டா மற்றும் குமித்தேயில் செகண்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கிறேன். டீம் கட்டாவில் கோல்டு அடிச்சிருக்கிறேன். எனக்கு பயிற்சி கொடுத்த மாஸ்டருக்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் ஸ்கூல் டீச்சருக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். டிசம்பர் மாதம் சிங்கப்பூர் இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு செலக்ட் ஆகியிருக்கிறேன்.
நான் தூத்துக்குடி மாவட்ட கராத்தே சங்க செயலாளர். இப்போ நம்ம மைசூர்ல வந்து 27வது லெவல் நேஷனல் லெவல் காம்படிஷன் நடந்தது. இதில் வந்து 20க்கும் மேற்பட்ட ஸ்டேட்லேருந்து கலந்துக்கிட்டாங்க. நான் தமிழ்நாட்டிலேருந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்காக நம்ம 15க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க நம்ம டீம் சார்பாக. அதில் 14 பேர் வந்து டீம் பிரிவில் கோல்டு அண்ட் சில்வர் அடிச்சிருக்காங்க. மகரிஷி என்ற நான்காம் மாணவன் மட்டும் இண்டிவிஜுவல் கட்டா, இண்டிவிஜுவல் குமிட்டேல செகண்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. டீம் கட்டால கோல்டு அடிச்சிருக்காங்க. இப்போ டிசம்பர் மாதம் சிங்கப்பூரில் நடக்கிற இன்டர்நேஷனல் காம்படிஷனுக்கு அவங்க தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம தமிழ்நாடு சிட்டோரி சங்க தலைவர் ஸ்ரீகாந்த் எஸ் எஸ் செந்தில்குமார் அவர்களுக்கு நம்ம தூத்துக்குடி சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக நம்ம எவ்வளோக்குள்ள போயிட்டு வந்து சக்ஸஸ் பண்ணுற காரணம் பேரண்ட்ஸோட ஃபுல் சப்போர்ட்டு தான். அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ். அதுபோக நம்ம அச்சீவ் பண்ணி நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த, நம்ம டீமுக்கு பெருமை சேர்த்த மகரிஷிக்கு எங்கள் டீம் சார்பாக நம்ம வந்து பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நம்ம மாணவர்கள் நல்லபடியாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.